ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வருஷப இத்வஜாய வித்மகே கிரணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். வர இருக்கும் குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த குருவானவர் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார், எந்த நேரத்தில், எந்த கிழமையில், எந்த நட்சத்திரத்தில் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அஷ்டம திதியில் இவ்வாறாக பெயர்ச்சியாகும் குரு பகவான் சிம்ம ராசிக்கு என்ன என்ன பலன்களை தர வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பார்க்கக்கூடிய தோஷங்கள் விலகும் அப்படிம்பாங்க. அப்போ ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு கன்னி, விருச்சகம், மகர ராசியை பார்க்கிறார். பொதுவாகவே குரு ஒரு இயற்கையான சுபகிரகம் என்றே சொல்லிவிடலாம். குருவிற்கு தேவகுரு, வியாழ பகவான், மன்னவன், பொன்னவன், பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்தி, அந்தணன் அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவருடைய நிறம், இவருக்கு பிடித்த நிறம் மஞ்சள் நிறம். பிடித்த தானியம் கொண்டக்கடலை, சுண்டல் என்று சொல்லுவார்கள். வடக்கு திசையிலே சின்முத்திரையிலே கல்லால மரத்தடியில் அமர்ந்து அருள் பாவித்து கொண்டிருப்பவர். இவருக்கு பிடித்த மலர் பூ என்று சொன்னால் முல்லையை சொல்லலாம், முல்லைப்பூ. கிரக வரிசையிலே ஆண் கிரக வரிசையிலே வருகிறார். நமது உடலிலே பிடித்த இடம் இருதயம், ஹார்ட் பகுதியை சொல்லலாம். அங்கிரீச முனிவருக்கு ஏழாவது குழந்தையாக இவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி குரு பெயர்ச்சி மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆவது சிம்ம ராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய வருகிறார் சிம்மராசிக்கு இதுவரையிலே ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது பயிற்சியாவது பத்தாம் இடமான தசம கேந்திரத்திற்கல்லவா வருகிறார். அந்தணன் பத்திலே தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு அப்படிங்கிறாங்க. அந்தணன்னா குரு. சிம்மராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். பத்தில் இருக்கும் குரு பதவி, பட்டம், பெயர், புகழ், செல்வாக்கு இவைகளை சற்று சரியச் செய்வார் அப்படின்னே சொல்லிடலாம். இதைத்தான் சொல்லுவார்கள், போமப்பா இன்னும் ஒரு புதுமைகேளு, பொன்னவனும் பால்மதிக்கு பத்தில் நிற்க ஆமப்பா ஆதிசிவனும் அரகரா வென்று ஐயம் எடுத்துண்டார் ஐயா அப்படிம்பாங்க. இந்த சிவனுக்கே பத்தில் குரு வருந்து குரு திசை நடந்து நடக்கும் பொழுது ஒரு வருட காலங்கள் யாசகம் எடுத்து இறந்துண்டார் அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது ஒரு வருட காலம் யாசகம் எடுத்தார், பிச்சை எடுத்தார் அப்படின்னே சொல்லலாம். சிவனுக்கே அந்த கதி என்றால் நாமெல்லாம் சாதாரண மானிட பிறவி. அப்போ சிம்மராசிக்கு பத்திலே குரு, குரு திசையோ சூரிய திசையோ நடந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த ஒரு வருட காலம். குரு இரண்டாம் இடத்தை பார்ப்பது பேசும் வார்த்தைகள், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் தேவை. ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நுணலும் தன்வாயால் கெடும் அப்படிங்கிறத போல உங்கள் வாக்கை கொடுத்து உங்கள் வாயை கொடுத்து நீங்கள் மாட்டிக்கிற கூடாது. வார்த்தை பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளையும் அளந்து பேச வேண்டும், நிதானமாக பேச வேண்டும், நிதானம் தவறக்கூடாது அப்படின்னே சொல்லிடலாம். உங்கள் வார்த்தைகளை கொண்டே உங்களை மடக்கி விடுவார்கள். ஆகையால் கோபத்தை கட்டிக்கொள்ள கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். பண வரவும் மிக மிக குறைவாகவே இருக்கும். பணம் உங்கள் பாக்கெட்டு வர்றதுக்கு முரண்டு பிடிக்குங்க. குபேர வழிபாடு செய்து குபேரலட்சுமி பூஜை செய்தால் பண வரவு சற்று தட்டுப்பாடு இல்லாமல் வந்து சேரும் அப்படின்னே சொல்லிடலாம். சிம்மராசிக்கு நாலாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது படிப்பு ஸ்தானம். அப்போ குழந்தைகளுக்கு படிக்கும் மாணவ செல்வங்கள் கல்வியின் மீது அதிக ஆர்வம் ஏற்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். இப்போ தேர்வு நடக்கும் சமயம், குருவும் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். உங்களுக்கு வரக்கூடிய ரிசல்ட் எல்லாமே பாசிட்டிவாக மதிப்பெண்கள் கூட வரும் அப்படின்னே சொல்லிக்கிறேன்.
உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். இதுவரையில் தாயாருக்காக மருத்துவ செலவிற்காக ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பீங்க. இனிமேல் அந்த அலைச்சல் முற்றிலுமாக நீங்கும். மருத்துவ செலவுகள் குறைபட்டு உங்கள் தாயாரின் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்த்துடுறார். ரிஷபத்தில் இருக்கும் குரு விருச்சிகத்தை சிம்ம ராசிக்கு நான்காவது இடத்தை பார்க்கிறார். அடுத்ததாக ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது. சிம்மராசிக்கு ஆறாம் இடம் என்பது மகரம் வரும். குரு தனது ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பது. நீங்கள் ஒரு வீடு கட்ட லோன் அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது வரைக்கும் அந்த லோனு அதில் குறை இருக்குது, இதில் குறை இருக்குது, இந்த ஃபார்மில் அது இல்லைங்க, இதை நீங்கள் சேர்க்கலை, அதனால் வந்து உங்களுக்கு லோன் தள்ளி போ கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சந்தேகம் அப்படின்னு தள்ளி தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். இவ்வாறாக இவ்வாறாக வங்கியில் சொல்லி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இந்த குரு பயிற்சியின் மூலமாக உங்களை கூப்பிட்டு லோனை கொடுப்பார்கள். நீங்களும் வீடை ஜோராக கட்டி புதுமனை புகுவிழா நடத்தி கிரகப்பிரவேசம் செய்து மகிழ்ச்சியான வாழ்வை அந்த வீட்டில் வாழப்போகிறீர்கள். அப்போ ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துரு. கடன் வாங்குவீர்கள். அந்த கடனை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீடு கட்டுறது, ஒரு ஆடை ஆபரணங்கள், வண்டிக்கு லோன் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, ஃபோர் வீலர் வாங்குறது, இது மாதிரியான கல்வி கடன்கள் பெறுவது, இந்த மாதிரியான லோனை பெற்று அதை சரியான முறையில் பயன்படுத்துவீர்கள். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்து அந்த கடன் இதுவரை வராக்கடனாக இருந்திருக்கும். ஒரு பைசா கூட திருப்பி செலுத்தியிருக்க மாட்டாங்க. வட்டியும் வரலை அசலும் வரலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. இந்த குரு பயிற்சியின் மூலமாக உங்களை கூப்பிட்டு கடனை திருப்பி தருவார்கள். வட்டியை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வட்டி கட்டலை, ஒரு இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா வருது, அதில் ஒரு ஐயாயிரரூவா குறைச்சிக்கோங்க அப்படின்ட்டு அசலும் வட்டியையும் சேர்த்து கொடுப்பார்கள். அதை உங்கள் பாக்கெட்டில் வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. அரசியலில் இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். பேச்சில், வார்த்தையில். வார்த்தை தவறினால் வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்ததை பேசினால் பதவி உங்களை விட்டு விலகும், பெயர் புகழ் செல்வாக்கு சற்று சரியும். ஆக வார்த்தை ஜாலங்கள்லாம் இந்த நேரத்தில் காட்ட வேணாம். நான் யானையை பூனையாக்கி விடுவேன், பூனையை யானையாக்கி விடுவேன், மணலை கயிறாக திரித்து விடுவேன் அப்படிங்கிற அந்த மாயஜால வார்த்தைகளை பேசுவதை குறைத்து கொள்ளவும், முற்றிலுமாக குறைத்து கொள்ளவும். அதுவும் பொது வெளியில், சமுதாய வெளியில் ஒரு பத்து பேர் நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல சுத்தமாக வாயை நீங்கள் பொத்திக்கிறணும். வாய் அடைப்பு தேவை, நிதானம் தேவை, வார்த்தை ஜாலங்கள் வேண்டாம். அந்த வார்த்தைகளாலேயே உங்களுக்கு மடக்கி உங்களை வந்து கிடுக்கிப்பிடி போட்டு அதன் மூலமாக உங்களுக்கு சிரமங்கள் வந்து சேரும். ஆக அரசியலில் இருப்பவர்களும் சரி, மற்றவர்களும் சரி, வார்த்தைகளில் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எம்பி தேர்தல் வேறு வருது. சிம்மராசிக்காரங்க போட்டியிட போகிறீங்களா? குரு பத்தில் இருக்கார், பதவியை கொடுப்பார். ஆனால் அரசியல் முக்கியத்துவம் பெறுவீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் யோகமாக இருக்கும் சமயத்தில் மட்டும்தான். உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும், சூரியன் அரசாங்க கிரகம், செவ்வாய் கமாண்டிங் பவர், குருவும் நல்ல இடத்துல இருக்கணும். குருவோ உங்களுக்கு பத்தில், பத்தாம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், செல்வாக்கை பற்றி சொல்லக்கூடியது. அங்கே குரு இருக்கிறார். அப்போ இது அரசாங்கம். எம்பி பதவி என்பது அரசாங்கத்தால் கொடுக்கப்படும், மக்கள் ஓட்டு போட்டு வாக்களித்து தேர்ந்தெடுக்கும் இடம். அப்போ நீங்கள் உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் குருவும் வலுவாக இருந்தால், சூரிய திசையோ செவ்வாய் திசையோ குரு திசையோ நடக்கும் பட்சம் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படும். அப்படி வெற்றி பெற்ற பின் இந்த ஒரு வருட காலங்கள் குரு பத்தில் இருப்பதால் பதவியை கொடுத்து பிறகு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிதானம் தேவை. நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். வார்த்தையில் யார்கிட்டையும் அள்ளி வீசிடவே கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக குருவும் செவ்வாயும் சூரியனும் பலம் பெற்றால் தேர்தலில் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது உறுதி அப்படின்னு சொல்லிக்கிறேன். பொதுவாக சிம்மராசிக்கு பத்திலே குரு, எட்டிலே ராகு, அஸ்தம ராகு வேற. ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த குரோதி வருடத்தில் கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இருந்தாலும் ராசிக்கு எட்டிலே குரு, ராகு திசை நடப்பவர்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு திசை நடப்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்து சனி வந்து ஏழில் இருக்கிறார், கண்டச்சனி. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சிம்மராசிக்காரர்கள் மாயாஜால வித்தையெல்லாம் காமிக்கிறேன்னு காமிக்கக்கூடாது. நூறு நூறுலலாம் போகக்கூடாது. லிமிட்டட் முப்பது நாற்பதுலேயே போங்க. ஃபோர்வே ட்ராக் ரோடு நல்லா இருந்தால் கொஞ்சம் நாற்பது ஐம்பது அறுபதில் போங்க. அதுவும் வண்டி உங்கள் கண்ட்ரோலில் கண்டிஷனில் இருந்தால் மட்டுமே. இல்லை என்றால் நிதானமாக போங்க. இல்லை என்றால் வண்டி ஓட்டுவதை தவிர்த்து விடுங்கள். ஒரு ஆட்டோவில் போங்க, ஒரு காரில் போயிட்டு வாங்க.
ஏனென்றால் ஏழில் சனி, கண்டச்சனி, ஒரு கண்டத்தை கொடுத்து விடக்கூடாது. அப்புறமா கையில் அடிபட்டுருச்சு, காலில் அடிபட்டுருச்சுன்னு எலும்பு முறிவு டாக்டர்லாம் போய் பார்க்கக்கூடாது. ஆக மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பொதுவாகவே இந்த சிம்மராசிக்கு குரு பயிற்சி ஜாதகத்தையும் பாதகத்தையும் மாறி மாறி கொடுக்கும், பதவியையும் கொடுக்கும், அடுத்து பதவியிலை ஒரு சில சிரமங்களையும் கொடுக்கும். ஆகையால் மிகவும் நிதானமாக நிதான கடை நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.